இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையின் காவல் தெய்வமாக இருக்கிற பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் ஆலயம். இது வந்து புதுக்கோட்டையிலிருந்து ஆலங்குடி ரோட்டில் ஒரு 10வது கிலோமீட்டரில் இருக்குது. சுற்றிலும் காடுகளாக இருக்கிற இடத்துல நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பற்றின செய்திகளும் இதை பற்றின சிறப்புகளும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இசை ஆசிரியர் ஹரிமோகன் அவர் தலைமையிலான இசை குழுவினர் வந்திருக்காங்க. அவங்க பஜனும் நடந்துகிட்டு இருக்குது கோயிலுக்குள்ளே. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம போகிற வழியெல்லாம் பூரா தைல மர காடுகள் தான். அப்படி போயிட்டுருக்கும்போது இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால போகிற வழியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓடைகள்லாம் காட்டுக்குள்ளே நிறையா இருக்குது. மழை நிறையா பெய்யும்போது இதில் தண்ணி நிறையா போகும். இப்போ மழை கொஞ்சமாக பெஞ்சிருக்கனால கொஞ்சம் தான் தண்ணி போயிட்டுருக்குது.
வணக்கம். இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிற அற்புதமான ஆலயம் பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் உலக புகழ் பெற்ற ஆலயம். இதற்கு ஒரு பெரிய சுவையான பின்னணி வரலாறு உண்டு. இந்த பகுதியை சார்ந்த ஒரு ஏழை விவசாயி தான் வறுமையில் வாடுவதை கண்டு மனம் வருந்தி புலம்பிக் கொண்டிருக்கிறான். அந்த வழியா வந்த முனிவர் ஒருவர் இவனுடைய புலம்பலை கேட்டு, கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனம் மரத்தை அங்க நட்டு விட்டு, இது உனக்கு நாளைக்கு பலன் தரும் அப்படின்ட்டு போறார். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மரம் வளருது. சில ஆண்டுகள்ல அதுல இருந்து பனம் பழம் விழுகுது. அது பொற்பனையா விழுகுது. அதுல இருந்து விழுகிற ஒவ்வொரு பழமும் ஒரு பொற்ப தங்க பனையா கீழே விழுகுது. இதை கொண்டு போய், இது தங்க பனைன்னு அவனுக்கு தெரியல, அவன் கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற, அப்பெல்லாம் அந்த பண்டமாற்று முறை தானே, அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்றான், திருவரங்குள பகுதியை சார்ந்த ஒரு வணிகத்தை கொடுத்து தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கிறான். அந்த வணிகருக்கு இது தங்க பனைன்னு தெரியுது.
சிவபெருமான் அசரீரியா அவருக்கு வந்து, இது என்னுடைய திருவிளையாடல்கள்ல ஒண்ணு, நீ இந்த திருவரங்குளத்துல இருக்கிற இந்த கோவிலை நீ தான் கட்டணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த பொற்பனையை வைத்து அந்த ஆலயம் எழுப்பப்பட்டது அப்படின்னு ஒரு சுவையான வரலாறும் உண்டு. இன்னைக்கும் அந்த கோட்டையில பொற்பனை மரம் இருப்பதா ஐதீகம். அவர் புதுக்கோட்டையினுடைய எல்லை சாமி காவல் தெய்வமா வழிபடுறாங்க. சுத்துப்பட்டு கிராம மக்கள் எல்லாம் நேரில் பார்த்து வழிபட்டதாக சொல்லுகிற ஐதீகமும் உண்டு. அப்படி சக்தி வாய்ந்த பொற்பனை முனீஸ்வரர் ஆலயத்தை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். கோட்டை முனீஸ்வரர், பொற்பனைக்கோட்டை கோட்டை முனீஸ்வரர்னா புதுக்கோட்டை எல்லை காவல் தெய்வம். இந்த காவல் தெய்வம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக தொன்மை வாய்ந்தது. இது சோழ மன்னன் தஞ்சை, அதாவது வல்லத்தை ஆண்ட சோழ மன்னன் வந்து ஆட்சி புரிகிறதுக்கு முன்னாடியே பாமரரா, அதாவது காட்டுவாசிகளா, ஆதிவாசிகள்னு சொல்லக்கூடிய இலைதலைகளை கட்டிக்கொண்டு திரிஞ்ச, அதாவது இருந்த நிலையில உள்ள இடம் இந்த இடம். மிகவும் தொன்மை வாய்ந்தது இந்த இடம். இந்த கோட்டை முனீஸ்வரர்னு சொல்லி கோட்டை கட்டினது தஞ்சாவூர், அதாவது இப்போ தஞ்சாவூர், முன்னாடி ராஜராஜ சோழன் இருந்தது வல்லம் தான். வல்லத்திலிருந்து வந்த மன்னரால் இந்த கோட்டை சுற்றிலும் சுவர் அமைக்கப்பட்டு மன்னருக்கு ஒரு இடையூறு அமைஞ்சதுனால அவர் இந்த இடத்த கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு கோட்டையை கட்டி இங்கே சில ஆட்சிகள் நடத்தினார். அரண்மனைகள்லாம் கட்டியிருந்தார். அந்த அரண்மனையெல்லாம் தற்பொழுது இல்லை. அதாவது பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகி போனதுனால அந்த இது வந்து எல்லாமே மண்ணாகி போச்சு. கோட்டை சுவர் மட்டும் இருக்குது. ஆனால் இந்த எல்லை தெய்வம் கோட்டைக்கு முனீஸ்வரருங்கிறது வந்து ஆதியில் இதனுடைய புராணங்கள் ரொம்ப இது சிறப்பு வாய்ந்தது. ஆதியிலே சிவனுக்கு பின்னாடி கொடை பிடித்து கொண்டிருந்தவர். சிவனின் அவதாரம் தான் இவர். சிவன் லிங்கம், அதாவது இவர் வந்து சிவனின் அவதாரமாக இருக்கிறதுனால பொற்பனையாக, அதாவது எதுக்குமே உபயோகப்படாத பனைமரமாக நீ இருக்கணும்னு சொல்லி சிவனினுடைய வரம் இவர் பெற்றவர். அந்த வரத்தை இவர் எப்படி வெளி உலகுக்கு கொண்டாந்தார், எப்படி இப்போ சிறப்பாக வழிபட்டு உலகில் உள்ள எல்லா குறைகளையும் நிவர்த்தி செய்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து எங்களிடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கினால இதனுடைய புகழும் செயலும்.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து சாமி சிலையோ கோயிலோ கிடையாது. சின்ன கல்லை வச்சு மட்டும்தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் சேர்ந்து சரி நம்ம ஒரு சிலை வச்சு நம்ம பொற்பனைக்கா சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சி இப்போ இருக்கிற திருக்கோரணத்துக்கு சிலை செய்கிற இடத்துல போயிருக்காங்க. அங்கே வந்து ஏற்கனவே ஒரு சிற்பி வந்து சிலட்டூர் அப்படிங்கிற ஊருக்காக இந்த சிலையை செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த சிலை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த சிலை தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த செஞ்சு வச்சுருந்த முதல்ல சிலட்டூர் அப்படிங்கிற கிராமத்துக்காக செஞ்சு வச்சுருந்த அந்த பொற்பனை முனீஸ்வரர் சாமியை இங்கே தூக்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி கொண்டு வந்தான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து மாட்டு வண்டியில் வச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய மாடு இருந்திருக்குன்னு பாருங்கள். சாமி இருக்கிற சிலையோட வெயிட்டுக்கு அந்த மாட்டு வண்டியில் தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. இருக்கிறதுலையே பெரிய பொற்பனை முனீஸ்வரர் சிலை இது. கிட்டத்தட்ட கீழே பீடத்துலேருந்து மேலே வரைக்கும் 10 அடி கிட்ட இருக்கும். இன்றைக்கும் புதுக்கோட்டையில் பல மதத்தவர்கள் வந்து தினமும் வழிபட்டுட்டு போகிறாங்க. அதை நீங்கள் அங்கே கோயிலுக்கு வந்தீங்கன்னா நேரடியாகவே பார்க்கலாம். நீங்களும் வந்து பொற்பனையானின் ஆசி பெற வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த வளையலை பற்றி ஐயா கேட்குறாரு. இந்த வளையல் வந்து எப்படின்னாக்கா, காளி, பொற்பனை காளி, அம்பா காளி, அதாவது ரெண்டு பேரும் தான் இங்கே ஆதி தெய்வம், மூல தெய்வம். இந்த பொற்பனை காளி அம்மனுக்கு வந்து இந்த வளையல் வந்து வேண்டிக்கிட்டு போவாங்க முதல்ல. அதாவது எனக்கு இந்த காரியங்கள் நிறைவேற்றி கொடுத்தேன்னா எனக்கு உனக்கு இந்த மாதிரி வளையல், பட்டு, காதோல கருவமணி, மஞ்சள், குங்குமம், திருச்சுருணா, இந்த மாதிரி பல இதுகளை வந்து வேண்டிக்கிட்டு போவாங்க. அதாவது என்னன்னாக்கா திருமண தோஷங்கள் நீங்க, ஆமாம், குழந்தை பாக்கியம் அகலை, குழந்தை பாக்கியம் அகல்றதுக்கு நாங்கள் அந்த அம்பா வாசல்ல ஒரு வாழை மரம், அதாவது காட்டு பாலைன்னு சொல்கிறது, பாலைப்பழம். இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும், என் விவரத்துக்கு தெரியும். ஆனால் எனக்கு பின்னாடி அந்த பாலை மரம் பழம் பழுக்கலை. ஆனால் அதுக்கு முன்னோர்கள், என் வயசுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பாலைப்பழம்னா என்னன்னு தெரியும். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், ஆனால் டவுனில் உள்ளவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த பாலைப்பழம், அந்த பாலை மரத்துலேருந்து ஒரு 5-7 இலைகளை பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்தோம்னாக்க அது கரு தற்பைக்கு உண்டாகி அதுக்கு பிறகு வந்து இந்த வளையல், காதோல கருமணி இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லுவான். அது வெற்றியாகி வந்து செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அடுத்து என்னென்னா அந்த மாங்கல்யம் கயிறு வாங்கிட்டு வந்து அம்பா கிட்ட கட்டுவாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி கட்டுவாங்க. திருமணம் முடிந்த பிறகு இருவேறும் மாலையோட வந்து அந்த அம்பாவுக்கு ஒரு பால அர்ச்சனைகள், நிலமாலைகள், இந்த மாதிரி வளையல், குங்குமம் இதெல்லாம் செய்கிறது வழக்கம். அடுத்து
பொற்பனையானை பற்றி தெரிந்த தகவல்களை கூறினேன். கேட்டமைக்கு நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே போல் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விட்டுக் கொள்கிறேன்.